காயத்ரி.
ஆமா.
இப்போதான் இந்த புத்தி வரமாட்டேங்குது.
ஏங்க?
சமையல்லாம் பண்ணிட்டு போய் கிடக்குது.
அடாடாடா, நாங்கள் சமையலே செஞ்சதே இல்லை, இவர் சாப்பிட்டதே இல்லை. இன்னைக்கு தான் நாங்கள் வந்து சமைக்கிறோம்.
என்ன சாப்பாடு?
தக்காளி சாப்பாடு.
தக்காளி சாப்பாடு செய்கிறதுக்கு இவ்வளோ பெரிய பெருமை.
என் பையனை 9 மணிக்கு தூங்க வச்சு போட்டு அதுக்கப்புறம் தான் வந்து செஞ்சுட்டு இருக்கிறேன்.
சரி சரி.
நீங்கள் என்ன செஞ்சீங்க இவ்வளோ நேரம்?
நான் காரில் அந்த கீச்சு கீச்சு சவுண்டு வந்தது.
ம்.
அப்புறம் ஒரு டயர் சைடு பின்னாடி தேஞ்சு கிடக்கு ஒரு சைடாக.
ம்.
அது என்னன்னு கேட்கறக்கு போய் கேட்டேன். அவர் நான் அவர் அந்த சர்வீஸ் பண்ணுறப்ப சஸ்பென்சர் என்னமோ போயிருந்துச்சுன்னா பாருங்க எதுக்கு அப்படின்னாங்க.
ம்.
அப்புறம் இவர்கிட்ட கேட்டால், இல்லைங்க நான் மாற்றும் போதே அந்த ஒன் சைடாக தேஞ்சிருந்துச்சுங்க டயரு அப்படின்னாரு.
ஆ.
பழைய டயர் தான் மாற்றினாரு.
ம்.
அப்பாடா, அப்போ தான் நிம்மதியாக வந்துச்சு.
ம்.
ஆனால் ஒரு காருக்கெல்லாம் போனால் ஒரு ரெண்டு டயர் ஒட்டுக்கா தான் மாற்றணுமாம்மா, ஒவ்வொன்றா மாற்றக்கூடாதாம்மா.
சரி சரி.
அதை பார்த்துட்டு வந்தேன். அதை தெரிஞ்சுக்கோ, பைத்தியக்காரி மாதிரி பேசிட்டு கூடாது.
நானும் வெட்டியே உட்காந்துட்டோன்னே டிவி பார்த்துட்டு செல்லு நோண்டிட்டு உட்காந்துருக்கலாம். பையனை பார்த்துட்டு இருந்தா அவனை தூங்க வச்சு போட்டு வந்து வெங்காயம் தொளிச்சு இப்போ சாப்பாடு செஞ்சுருக்கேன். சரியா?
சரி, இப்போ புத்தி.